meezantv-யின் tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய பதிவு, தெஹிவள பிரதேசத்தில் துப்பாக்கிச் சூடு நடத்திய ஷூட்டர் விசேட அதிரடிப்படையினுடைய துப்பாக்கிச் சூட்டில் மரணமான செய்தி. ஜனாதிபதி பொது மன்னிப்பு என்ற பேர்ல சட்டவிரோதமாக விடுதலையான அதுல திலகரத்னக்கு 7 வருட கடூழிய சிறை தண்டனை நீதிமன்றத்தால் உறுதி செய்யப்பட்டிருக்கு. வெளிநாட்டு பிரஜை 40 கோடி பெறுமதியான போதைப் பொருட்களுடன் விமான நிலையத்தில் கைது. செம்மணி மனித புதைகுழியினுடைய அகழ்வு பணிகளுக்கு அரசு 11.7 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்த போன்ற பல்வேறு விஷயங்களை தான் இன்றைய பதிவு பேசப்போகிறது. அதிரடிப்படையினுடைய தாக்குதல்ல பலியானவர் தான் வந்து 41 வயது மதிக்கத்தக்க ஷாமர. இந்த சாமரை யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாதாள குழுக்களுடைய ஒரு கூலிப்படையாக பணத்துக்காக வேண்டி பல்வேறு நபர்களை படுகொலை செய்கிற பணியை கச்சிதமாக செஞ்சு வரவர். இன்னொரு நபர் வந்து ஒரு பாழடைந்த வீட்டுக்குள்ள பதுங்கி சில தினங்களாக வாழ்ந்திருக்கிறாரு. பிரதேசத்து மக்கள் என்ன பண்ணினாங்க, எதுக்கு இவர் எங்கே இருக்கிறாரு, எதுக்கு வந்தாரு அப்படின்னு ஒரு சந்தேகத்துல STFக்கு வந்து தகவல் சொன்னாங்க. உடனடியாக அதிரடிப்படையினர் அதிகாலையில வந்து இந்த வீட்டை அண்மிக்கிற சந்தர்ப்பத்துல சுதாகரித்து கொண்ட ஷாமர உடனடியாக இந்த STF படையை நோக்கி சுட ஆரம்பிச்சாரு. உடனடியாக விசேட அதிரடி படையினர் சும்மா இருப்பாங்களா என்ன, பதிலுக்கு சூட்டு சம்பவத்தை நடத்தினதுல அந்த இடத்துல உடனடியாக சாமர மரணமானாரு. இந்த செய்தி மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியது. காரணம் என்னடா, இப்படியானவங்க எல்லாம் இறக்குறதுக்கு நெடுநாள் எடுக்கும், கைது செய்வாங்க, சிறையில போடுவாங்க, பிணையில வெளியே வருவாங்க, துபாய்க்கு போவாங்க, அங்கிருந்து இதை விட மோசமான விஷயங்களை செய்ய ஆரம்பிப்பாங்க. ஆனா அதிரடி படையினர்னா சும்மாவா என்ன, அப்படியே சுட்டு போட்டாங்க. சரி, இவரை ஏன் சுட்டாங்க, எதனால இவரு இப்படியான இடத்துல மறைவாக வாழ ஆரம்பிச்சாரு அப்படின்ற பல்வேறு விஷயங்கள் இப்ப பேசுபொருளாக மாறி இருக்குது. இவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிரடி படையில ஆல்ரெடி ஒர்க் பண்ணவர், ஒரு பணியாளராக ஊழியராக இருந்தவர். 2011ஆம் ஆண்டு அதுல இருந்து வெளியே வந்தாரு. இவர் என்ன பண்ணிருக்கிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தெஹிவடையில வந்து சில தினங்களுக்கு முன்னால ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்துல வந்து ஒரு சூட்டுச்சம்பவம் பட்டாப்பகலில் நடக்குது. அந்த சூட்டு சம்பவத்தை நடத்தியது இவர் தான். அங்கிருந்து தப்பி போனாரு. பஸ் அசித என்று சொல்லப்படுகின்ற நபரை இலக்கு வச்சுதான் இந்த சம்பவத்தை நடத்தி முடிச்சாரு. பிறகு விசாரணைகளை போலீசார் துரிதப்படுத்தினாங்க. அந்த வகையில பஸ் அசித்தை எதுக்காக இவர் டார்கெட் பண்ணாரு, இவருக்கும் அவருக்கு என்னதான் பகை அப்படின்னு ஒரு விஷயத்தை துப்பு துலக்க ஆரம்பிச்சாங்க போலீசார். அப்பதான் தெரிய வந்தது, பஸ் அசித்தை வந்து படோவிட்ட அசங்கவனுடைய உறவினர். படோவிட்ட அசங்கைக்கும் கொஸ்மல்லிக்கும் இடையில கடந்த 1.5 வருஷமாக மிகப்பெரிய ஒரு அதிகார போட்டி நடக்க ஆரம்பிச்சது. அது யுத்தமாக மாறி இருந்தது. இரண்டு பேருமே துபாயில் இருந்து கொண்டு நாட்டை நாசமாக்கின்ற வேலையை பண்ணினாங்க. இங்க என்னடா, தெஹிவல் கல்கிசை பிரதேசங்கள்ல இவங்களுக்கான அதிகாரம் அந்த போட்டி தான் நடந்து முடிஞ்சது. இந்த ஒரு போட்டியில கிட்டத்தட்ட 1.5 வருஷத்துக்குள்ள மாறி மாறி ஆளுக்கால் பழி தீர்த்ததுல பழி வாங்கியதுல கிட்டத்தட்ட 8-10 பேர் அளவு இதுவரைக்கும் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. அந்த வகையில தான் படோவிட்ட அசங்கையினுடைய உறவுக்காரர் பஸ் அசித்தைய இலக்கு வச்சு அடுத்த தரப்பு துப்பாக்கி சூட நடத்துவதற்கான கன்றக்க கொடுத்ததாக தெரிய வருது. இந்த ஒரு சம்பவத்துல சம்பந்தப்பட்ட தலைமறைவானவர் தான் இந்த ஷாமர. பஸ் அசித்தை இலக்கு வைக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு 3 மாதத்துக்கு முன்னால் நீங்க பார்த்திருப்பீங்க, தெஹிவல பிரதேசத்துல ஒரு துப்புரவு தொழில் செய்கின்ற ஒரு 19 வயது இளைஞரை வந்து ரோட்ல ஓட ஓட சுட்ட சம்பவம். இந்த சம்பவத்துக்கு பழி தீர்க்கத்தான் இந்த தரப்பு இந்த பஸ் அசித்தைய இலக்கு வச்சாங்க. இதோட முடிஞ்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. பஸ் அசித்தைய இலக்கு வச்சதுக்காக அடுத்த தரப்பு படோவிட்ட அசங்கையனுடைய தரப்பு என்ன பண்ணுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நேற்றைய தினம் கல்கிச தெஹிவல மாநகர சபையினுடைய சுகாதார பரிசோதகரை இலக்கு வச்சு ஒரு சூட்டுச் சம்பவம் நடத்தப்பட்டது. அந்த விசாரணையில தெரிய வந்த விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, போதைப் பொருளும் இவருக்கு இந்த அதிகாரிக்கு சம்பந்தம் கிடையாது. அதே அது பாதாள குழுவோட இவருக்கு எந்த சம்பந்தம் கிடையாது. ஆனா இவரு கொஸ்மல்லியுடைய சொந்தக்காரர் என்பதன் காரணமாக அடுத்த தரப்பு இவரை இலக்கு வைத்ததாக சொல்லப்படுது. இன்னும் முடிஞ்ச பாடு கிடையாது. 1.5 வருஷமாக வந்து இந்த ஒரு பனிப்போர் நடந்து கொண்டிருக்குது. தெஹிவல பிரதேசத்துல இருக்கின்ற போலீசார் என்ன செய்யறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி கடந்த காலங்களில் மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறியது. இந்த இவரோட பனிப்போர் சம்பந்தமாக முழுமையான ஒரு காணொலியை நாங்களும் பதிவேற்றம் செஞ்சிருந்தோம். அது சம்பந்தமாக பார்க்க விரும்பினால் நீங்க ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல அதோட லிங்க் போடுறோம், பார்த்துருங்க. கண்டிப்பாக வியந்து போவீங்க. அப்படியான ஒரு படலம் தான் அந்த ஒரு விஷயம் நடந்து முடிஞ்சதை பார்க்க முடியுது. சரி, எனவே தெஹிவல போலீசாருடைய அசம்பந்த போக்கும் இதுக்கு காரணம் என்று பல்வேறு விஷயங்கள் விமர்சனங்கள் எழுந்திருக்கிறத பார்க்க முடிந்தது. தமது பிரதேசத்துக்குள்ள 2 குழுக்கள் வருஷக்கணக்கு அடிச்சு கொள்றாங்க, 10 உயிர் வரைக்கும் போயிருக்கு, இன்னும் அதனுடைய தாக்கம் தொடருது. அப்படியாக இருந்தா இவங்க என்ன பண்ணினாங்க, தெஹிவல போலீசார் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, எதுவுமே இல்லாத அப்பாவியான சுகையில போன்றவங்களை கைது செஞ்சு 9 மாசம் விசாரிச்சு எதுவுமே இல்லைன்னு வெளியே சொல்லுவாங்க. ஏன்னா அவ்வளவு நாட்டு பற்று அவங்களுக்கு. இந்த ஒரு விஷயம் அவங்களோட கண்ணுக்கு தெரியல. காரணம் என்னடா, இதுல ஒரு தரப்புக்கு போலீசாருடைய அனுசரணை இருக்கிறது என்ற பல்வேறு விமர்சனங்கள் ஊடகங்கள்ல பேசப்பட்டது. நிச்சயமாக போலீசார் திருந்தாத வரை, மனசு வைக்காத வரை இந்த ஒரு விடயத்திற்கு முற்றுப்புள்ளி கிடையாது என்பதுதான் meezantv பார்வை. அடுத்த விஷயம் குறித்து பேசலாம். ஜனாதிபதி பொது மன்னிப்பு என்ற பேர்ல சட்ட விரோதமாக விடுதலையாகி வந்தவர் தான் வந்து அத்துல. இந்த அத்துல இப்படி விடுதலை ஆனதுனால மிகப்பெரிய சோதனையை அதிகாரிகள் எதிர்கொண்டாங்க. அதுல முதலாவது என்ன கேட்டீங்க, சிறைச்சாலையுடைய ஆணையாளர் பதவியை விட்டுட்டு சிறைக்கு போய் சிறைச்சாலை உணவை சாப்பிட்டு இப்போது விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு தொழிலும் இல்லாம வீட்டில் இருக்கிறாரு. அதே போல அனுராதபுர சிறைச்சாலையுடைய அதிகாரியும் அவ்வாறு போனாரு. அது மட்டுமல்ல, நீதி அமைச்சனுடைய செயலாளர் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டாரு, ஜனாதிபதி செயலாளர் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டாரு. பல்வேறு விஷயங்களை இது மாற்றிவிட்டது, பேசுபொருளாக ஆக்கிவிட்டது. இந்த மனிதரை யாரும் மறந்திருக்க மாட்டாங்க. ஆனா இவருக்கு அனுராதபுர மாவட்டத்தினுடைய மேல் நீதிமன்றம் இப்போது 7 ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனையும் 40 லட்சம் ரூபாய் தண்ட பணம் கட்டும்படியும் ஒரு தீர்ப்பை உத்தரவை பிறப்பிச்சிருக்கு. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு நிதி நிறுவனத்தை நடத்தி வந்தவர் அதுல பணிபுரிகிற சந்தர்ப்பத்துல ஒரு வைத்தியருடைய அக்கவுண்ட்ல இருந்து அவர் மாதிரி ஒரு ஸ்லிப்பை நிறச்சி கிட்டத்தட்ட 35 லட்சம் ரூபாய் இவர் பணம் பெற்றது உறுதி செய்யப்பட்டதுனால மேல் நீதிமன்றம் இவருக்கு 7 வருட கடூழிய சிறை தண்டனையும் 40 லட்சம் ரூபாய் தண்ட பணமும் விதித்திருக்கிறது. இப்போதைக்கு இவருடைய 22 வழக்குகள் நிலுவையில் இருப்பதாக சொல்லப்படுது. அனைத்துமே நிதி மோசடியாக பேசப்படுது. எனவே இவருடைய மொத்த நிதி மோசடி எவ்வளவு அப்படின்னு கேட்டீங்கன்னா 50 கோடிக்கும் அதிகம் என்று சொல்லப்படுது. இப்படியான ஒரு மோசடிக்கார ஒருத்தருக்குத்தான் இந்த சிறைச்சாலை நிர்வாகம் ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழ் இவரை விடுதலை செஞ்சதுன்றது நிர்வாகத்துறையினுடைய அசம்பந்த போக்கையும் காட்டுகிறது. அடுத்த செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்நாட்டில் உள்ளவங்களால தான் போதைப் பொருட்கள் வியாபாரம் நடக்குது, நாடு நாசமாகுதுன்னு பார்த்தா வெளிநாட்டு பிரஜைகளும் இப்போது நமது நாட்டுக்குள்ள போதைப் பொருட்களை கடத்துறதுக்கு ஆரம்பிச்சுட்டாங்க. அதுலதான் கனடா நாட்டைச் சேர்ந்த 37 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்மணி 40 கோடி பொறுமதியான ஹஷீஷ் மற்றும் கொகைன் போதைப் பொருட்களோட விமான நிலையத்துக்கு வந்த நேரம் கைது செஞ்சிருக்கிறாங்க. ட்ராவலிங் பேக்கேஜில் வந்து அதை மறைச்சு கொண்டு வந்திருக்கிறா. கனடால இருந்து கட்டார் போய் கட்டார்ல இருந்து இங்க வந்திருக்கிறா. எங்கேயுமே சிக்கல. 18.12 கிலோகிராம் என்று சொல்லப்படுது. இவ்வளவு பெரிய தொகையை இந்த நாட்டுக்குள்ள கொண்டு வந்திருக்கிறா, சிக்கி இருக்கிறா. ஒரு ஆரோக்கியமான விடயம், பொறுத்திருந்து பார்க்கலாம். தகுந்த தண்டனைகள் கொடுத்து இந்த போதை இல்லாத ஒரு நாட்டை உருவாக்கட்டும் என்று கூறுவதோட மற்றொரு விஷயம் தான் வந்து செம்மணி மனித புதைக்குழி அதனுடைய அகழ்வு பணிக்கு அரசு வந்து 11.7 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்து அதை ஊக்கப்படுத்திருக்குது. இந்த ஒரு விஷயம் குறித்து இன்னும் பல்வேறு விஷயங்கள் வெளியில் வர ஆரம்பிச்சிருக்குது. அதாவது வந்து இந்த விசாரணையை இப்போதைக்கு வந்து பிரதி போலீஸ் மா அதிபரினுடைய சிபாரிசின் கீழ் சிஐடியினிடம் இது ஒப்படைக்கப்பட்டிருக்குது. காரணம் என்ன, இந்த ஒரு விஷயம் கச்சிதமாக விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேணும். காரணம் என்ன, இதுக்கு பின்புலமாக இருந்தது இராணுவத்தினர் என்பதனால இந்த ஒரு விசாரணை நிச்சயமாக சிஐடியினால் மட்டும்தான் அது விசாரிக்கப்பட முடியும் என்பதனால சாணி அபேசேகர என்பவர் வந்து ஒரு மனசாட்சி உள்ள மனிதர், நேர்மையான ஒரு அரச உத்தியோகத்தர் என்பதனால இதுல ஏதாவது பண்ணுவார் என்ற நம்பிக்கை மீசா டிவிக்கு இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவரைக்கும் எலும்பு கூடுகளாக 80 எலும்பு கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டதோட கிட்டத்தட்ட 10 குழந்தைகளுடைய எலும்புக்கூடுகள் இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுறதுல ரொம்ப கவலைக்குரிய விஷயமா பார்க்கப்படுவது ஒரு பால் போத்தலும் அதுக்குள்ள இருந்த ஒரு கனத்த செய்தி முழு நாட்டையுமே திரும்பி பார்க்க வச்சது. ஒரு பால் போத்தல் ஒரு குழந்தை எப்படி அதுக்குள்ள புதையுண்டது என்பதுதான் மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக இருக்குது. இது வந்து மனித குலத்துக்கே மிகப்பெரிய தலைகுனிவும் அவமானமுமாக பார்க்குது. காரணம் என்னடா, பச்சிளங்குழந்தை என்ன பாவம் பண்ணியது? மீசா டிவியை பொறுத்த வகையில் இந்த குழந்தை ஒரு தமிழனாக இலங்கையில் பிறந்ததுதான் தவறோ என்று சொல்ல தோன்றுகிறது. என்னதான் இருந்தாலும் இந்த குழந்தைகளுக்கும் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கும் நிச்சயமாக பதில் கிடைக்க வேண்டும், தீர்வு கிடைக்க வேண்டும் என்பதுதான் மீசான் டிவியினுடைய பார்வை. எனவே அங்கீகரிக்க முடியாத, ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒரு மனித புதைகுழிதான். எனவே அரசு நிதியை ஒதுக்கினால் மட்டும் போதாது, இதை கச்சிதமான விசாரணைகள் செய்து, சுயாதீனமான விசாரணை செய்து, விஞ்ஞான பகுப்பாய்வுகள் செய்து, முறையான விசாரணையின் பின்புலத்தில் யார் இருந்தார்கள் கண்டறிந்து அவர்களுக்கு தண்டனை கொடுப்பதோடு இப்போது நீதி அமைச்சர் பல்வேறு விஷயங்களை சொல்லியிருக்கிறாரு. அதில் ஒன்றுதான், இன்னும் நாடு தழுவி 14 பாரிய மனித புதைகுழிகள் இருக்கிறது, அது பற்றியும் நாங்கள் கவனம் செலுத்துவோம் என்ற ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறார். அதே போல குருக்கள் மடம் அதனுடைய வழக்கும் இப்போது நகர ஆரம்பித்திருக்கிறது. ஆரோக்கியமான விடயமாக பார்க்கப்படுகிறது. நாட்டிலே இனமும் இன ஐக்கியம் உருவாகட்டும், இன நல்லிணக்கம் உருவாகட்டும், குற்றவாளிகள் தண்டிக்கப்படட்டும் என்று கூறி மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.